ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்தேர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 18 குள்ள அவதாரமான பகவான் வாமனதேவர் என்னும் தலைப்பில் பதம் 12. யத்தத்வபுர்பாதி விபூஷண ஆயுதைர் அவ்யக்தசித்வ்யக்தம் அதாரயத்தரி பபூவ தேனைவ ச வாமனாவடு சம்பஷ்யதோர்திவ்ய கதிர் யதா நடக. வேர்ட் பை வேர்ட் மீனிங். யத் எது, தத் அது, வபு தெய்வீக உடல், பாதி தோன்றுகிறது, விபூஷண வழக்கமான ஆபரணங்களுடன், ஆயுதை மேலும் ஆயுதங்களுடனும், அவ்யக்த தோன்றாத, சித் வியக்தம் ஆன்மீகமாக தோன்றியுள்ள, அதாரயத் ஏற்றார், ஹரி பகவான், பபூவ உடனே ஆனார், தேன அதனுடன், ஏவ நிச்சயமாக, ச அவர், பகவான், வாமன குள்ளமான, வடு ஒரு பிராமண பிரம்மச்சாரியாக, சம்பஸ்யதோ அவரது தாய் தந்தையர் இருவரும் பார்த்து கொண்டிருக்கும் போதே, திவ்யகதி அற்புத அசைவுகளுடைய, யதா போல, நட ஒரு நாடக நடிகனை. டிரான்ஸ்லேஷன். பகவான் ஆபரணங்களுடனும் அவருடைய திருக்கரங்களில் ஆயுதங்களுடனும் தமது சுய ரூபத்தில் தோன்றினார். நித்தியமான இந்த ரூபம் ஜட உலகில் காணப்படாதது என்ற போதிலும் அதே ரூபத்திலேயே அவர் தோன்றினார். அதன் பிறகு அவரது தாய் தந்தையரின் முன்னிலையில் ஒரு நாடக நடிகனைப் போல ஒரு பிரம்மச்சாரியும் குள்ள பிராமணருமாகிய வாமன ரூபத்தை பகவான் மேற்கொண்டார். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். நடக என்னும் சொல் குறிப்பிடத்தக்கது. நடிகனொருவன் எப்போதும் ஒரே மனிதன்தான் என்றாலும் வெவ்வேறு பாத்திரங்களை ஏற்று நடிப்பதற்காக உடைகளை மாற்றிக்கொள்கிறான். அதை போல பகவான் பல ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான உருவங்களை மேற்கொள்கிறார். இது பிரம்ம சம்ஹிதையில் அத்வைதம் அச்சுதம் அனாதி அனந்த ரூபம் ஆத்யம் புராண புருஷம் என்று விவரிக்கப்பட்டுள்ளது.
அவர் எப்போதுமே எண்ணிலடங்காத அவதாரங்களில் நித்திய வாசம் புரிகிறார். ராமாதி மூர்த்திஷு கலா நியமேன திஷ்டான் நானாவதாரம் அகரோத் புவனேஷு கிந்து என்று பிரம்ம சம்ஹிதையில் பிரம்மா கூறுகிறார். அநேக அவதாரங்களில் அவர் தோன்றினாலும் அவை ஒவ்வொன்றும் மற்றதிலிருந்து வேறுபட்டதல்ல. அவர் மாற்றமில்லாத அதே சக்தி, அதே நித்தியத்தன்மை மற்றும் அதே ஆன்மீக இருப்பு ஆகியவற்றை கொண்ட அதே நபராவார். ஆனால் ஒரே சமயத்தில் அவரால் பல உருவங்களை மேற்கொள்ள முடியும். வாமன தேவர் தமது தாயின் கருவிலிருந்து தோன்றிய போது தேவையான ஆயுதங்களை ஏந்திய 4 கரங்களுடன் நாராயண ரூபத்தில் தோன்றினார். அதன் பிறகு தம்மை அவர் உடனே ஒரு பிரம்மச்சாரியாக மாற்றிக்கொண்டார். அவரது திருமேனி பௌதீகமானதல்ல என்பதையே இது குறிக்கிறது. பரமபுருஷ பகவான் பௌதீகமான ஒரு திருமேனியை ஏற்கிறார் என்று நினைப்பவன் அறிவற்றவன். பகவானின் நிலையை பற்றி இன்னும் அதிகமாக அவன் கற்றறிய வேண்டும். ஜன்ம கர்மச்ச மே திவ்யம் ஏவம் யோ வேத்தி தத்வதக. பகவானுடைய மூல வடிவம் தெய்வீகமான உடலை சச்சிதானந்த விக்கிரகமான திருமேனியை கொண்டதாகும். ஸ்ரீமத் பகவத்கீதையில் 4ஆம் அத்தியாயம் 9வது பதத்தில் பகவான் இதை கூறுகிறார். ஜன்ம கர்மச்ச மே திவ்யம் ஏவம் யோ வேத்தி தத்வதக என்று. இதே திருமேனியுடன் தான் அவர் தோன்றுகிறார் என்பதை ஒருவன் புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் இந்த ஸ்லோகத்தில் பகவான் என்னுடைய தோற்றம், மறைவு இவற்றை பற்றி தெரிந்து கொள்பவன் இந்த பூமியில் பிறப்பதில்லை என்று வாக்குறுதி கொடுக்கிறார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 18 குள்ள அவதாரமான பகவான் வாமனதேவர் என்னும் தலைப்பில் பதம் 12 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரி போல்.